ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பத்தங்குடி அப்படின்னு ஊரில் இருக்கோம். இந்த டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 19/11/2024. இதுதான் Pathakudi railway station, halt station. So இங்கே இப்போ தான் எர்த்ஒர்க் ஃபஸ்ட்டு எர்த்ஒர்க்ஸ் முடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம இங்கேருந்து தான் நம்ம கவர் பண்ணுறோம். போன வாட்டி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்கள் இங்கே தான் கவர் பண்ணவே இல்லைன்னு. ஸோ அதுக்காக நம்ம பத்தக்குடி ரயில்வே ஸ்டேஷன் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ ஃபுல்லாக எர்த்ஒர்க்ஸ் முடிச்சிட்டாங்க ஃபஸ்ட்டு ஃபேஸு. அடுத்த ஃபேஸு அந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போல்ஸ் வச்சுட்டாங்க, செம்மண் கொட்டியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம இந்த டேட் என்னங்கன்னா 19, பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூரக்குடியில் இருக்கோம். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு எர்த்ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அங்கேருந்து வண்டி அங்கேருந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சாச்சு. ஸோ இங்கேருந்து இப்போ மண்ணு கொட்டி வந்துட்டுருக்காங்க. ஸோ இதுவும் ஓவராலாக உங்களுக்கு முடித்து நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா பத்தங்குடி அந்த இடத்துல ஃபுல்லாக எர்த்ஒர்க்ஸு. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் எல்லாம் கொட்டிட்டாங்க, போல்ஸும் வச்சுட்டாங்க. இப்போ பத்துக்குடியிலேருந்து உங்களுக்கு அந்த சூரக்குடி மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. விரைவில் இந்த பணிகளும் முடிஞ்சிடும். அநேகமாக இப்போ வேலை நடந்துட்டுனா இருக்குது. நம்ம அடுத்தது சூரக்குடியில் போய் காமிக்கிறோம் கிட்டக்க. அந்த இடத்துல பத்தக்குடியில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் நான் இங்கேருந்து தான் இப்போ கவர் பண்ணி ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் நான் பேலத்தில் ஆரம்பிக்கிறப்ப நான் இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு தெரியும், அது வரைக்கும் செம்மண் கொட்டிட்டாங்க. ஸோ இங்கே ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ அங்கே செம்மண் கொட்டி அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க. டுவர்ஸ் நம்ம பேரளம் வழியாக வந்துட்டுருக்காங்க. அப் டு பத்துக்குடி கிட்ட வந்துட்டுருக்காங்க. இது நம்ம இப்போ இருக்குது சூரக்குடியில் இருக்கும். ஸோ இது முடிஞ்சோடனே உங்களுக்கு ரோடு ரோலர் போட்டு ஃபுல்லாக ஏற்றிடுவாங்க. அடுத்தது ட்ராக் ஒர்க்ஸு ஆரம்பிச்சிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம், சரிங்களா? அப்படியே பாருங்கள். அடுத்து நம்ம திருநள்ளாறு போவோம். ஆனால் அங்கே போய் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அந்த சூரக்குடியில் லெவல் கிராசிங் வரும், அது நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது மட்டும் பேலன்ஸு. பத்துக்குடிக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஃப்ளோவில் பத்தக்குடியா தெரியாது, தப்பாக இருந்தால் தயவு செய்து மன்னிச்சிடுங்க. அது பிஃபோர் வரைக்கும் செம்மண் கொட்டிட்டாங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ இங்கேருந்து செம்மண் கொட்டி அங்கே வந்துட்டுருக்காங்க. சூரக்குடி தாண்டியாச்சு. தாண்டி இப்போ இந்த பத்தக்குடிக்கு பிஃபோர், சூரக்குடி பிஃபோரில் இருக்கும். சூரக்குடி தாண்டி கிட்டத்தட்ட வந்துட்டுருக்காங்க. இந்த ஃபேக்ட்ரி தான் இருக்குது. இது என்ன ஊரும் சரியாக ஞாபகம் இல்லை. அதுதான் சூரக்குடி. அதில் தாண்டியாச்சு, தாண்டி தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த இடம் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இது திரும்பினோடனே உங்களுக்கு பத்தக்குடி வந்துடும். வாங்க பார்ப்போம் அடுத்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னா திருநள்ளாறு வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இங்கே மார்க்கிங் எல்லாம் போட்டாச்சு. பம்பிங் ஸ்டேஷன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த மேலே இது வைக்கிறது ரெடி ஆகிட்டாங்க. நம்ம அடுத்தது நம்ம திருநள்ளாறு போய் பார்ப்போம். ஸோ இது எல்லாமே முதல்ல கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த இடம் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. இதையும் வேகமாக முடிச்சிருவாங்க. ஸோ பத்துக்குடியிலேருந்து சூரக்குடி மட்டும் பேலன்ஸு, இந்த இடம் கொஞ்சம் பேலன்ஸு. ஸோ மொத்தமாக ஒரு 3 கிலோமீட்டர் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. விரைவில் அந்த ஒர்க்கு முடிஞ்சிடும். வாங்க நம்ம திருநள்ளாறு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக மண்ணை கொட்டிட்டாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனு. இது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு, இது செகண்டு, இது தேர்டு. மொத்தம் 3 வர்ற, இன்னும் ஒன்றும் எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி இருக்குது. அதை பார்த்தா தான் தெரியும். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் ஃபுல்லாக மண்ணு கொட்டிட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்க்கு ரெடி. ஸோ பிளாட்ஃபார்ம் வந்து இது இங்கேருந்து தான் உங்களுக்கு வருது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு. ஸோ மண் இங்கே ஃபுல்லாக ட்ராக்கு மேலே ஏற்றிடுவாங்க. First, second, third. So பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷன், அம்பகரத்தூர் வந்தாச்சு. ஸோ பாருங்கள், இது போல்ஸ் வச்சுட்டாங்க. இந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடமும் ஃபுல்லாக உங்களுக்கு முடிச்சுட்டாங்க. ஃபுல்லாக பாருங்கள், போல்ஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு. ட்ராக்குக்கு செம்மண் எல்லாமே கொட்டிட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இன்னும் அம்பகரத்தூருக்கு நம்ம போய் பார்க்கணும் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் எல்சி, இதுதான் உங்களுக்கு மெயின் ரோடு. வாங்க நம்ம போய் அடுத்த ஊருக்கு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேனங்குடியில் இருக்கோம். இதை பாருங்கள், அங்கே கல் கொட்டி வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அம்பகரத்தூர் பிஃபோர் வரைக்கும் தான் ட்ராக் ஒர்க்ஸ் முடிச்சிருக்காங்க. இப்போ என்னென்னா இங்கே ட்ராக் லோடு பண்ணி, சாரி கல்லை லோட் பண்ணி இங்கே எல்லாம் கொட்டுறதுக்காக வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் அவங்க கொட்ட ஆரம்பிக்கணும், பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாராக்குப்பத்தில் இருக்கோம். இந்த இடத்துல இன்னும் ட்ராக் ஒர்க்ஸ் இன்னும் முடிக்காமல் இருக்குது. ஸோ பாருங்கள், இப்போ அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ கல் எல்லாம் கொட்டிட்டாங்க. ஸோ அடுத்தது ட்ராக் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சிடணும். இந்த சைடு ஃபுல்லாக போல்ஸ் வச்சுட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாக போல்ஸ் வச்சாச்சு. ஸோ ட்ராக் ஒர்க்ஸு விரைவில் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடம் மட்டும்தான் பேலன்ஸு இருக்குது.
ஸோ அந்த வரைக்கும் உங்களுக்கு ட்ராக்ஸ் ஒர்க்ஸு ஃபுல்லாக முடிச்சாச்சு. ட்ராக்ஸ் ஒர்க்ஸ் முடிச்சிருக்காங்க. ஸோ இங்கேருந்து ரிமைனிங் இருக்குது மட்டும்தான் ஸ்ட்ரெச், இது மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதை மட்டும் முடிச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிடுச்சு. ஸோ வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேரளம் வந்தாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, போல்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இந்த ட்ராக் ஒர்க்கில் அப்படியே நிற்கிது. ஸோ இந்த இடத்துல இன்னும் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. வேலைகள் நடக்கலை, ஃபுல்லாக பேலன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இன்னையோட இதை முடிச்சுக்கிறோம். நான் ஓவராலாக நான் சொல்லிடுறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பத்தன்குடி அந்த இடத்துல கொஞ்சம் வேலை இருக்குது. அதில் எர்த் ஒர்க்ஸ் மட்டும் ஒரு 3 கிலோமீட்டர் மட்டும் எர்த் ஒர்க்ஸ் பேலன்ஸ் இருக்குது. அடுத்ததே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே போல் திருநள்ளாறுல இப்போ வந்து பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸு ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. இப்போ ட்ராக் வேலையில் ஆரம்பிக்க போகிறாங்க. அதே போல் திருநள்ளாறு பக்கத்தில் வந்து ஒரு ஆர்இபி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மண்ணும் கூட்டி கொஞ்சம் வேலைகள் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் தான் பேலன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி காரைக்கால் திருநள்ளாறு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த சைடில் அம்பகரத்தூர் டு பேரளம் வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஒரு ஸ்ட்ரெச்சு மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. வாராக்குப்பம் ஊர் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. மீதி இருக்கிற எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ பேலன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் மட்டும்தான் எர்த் ஒர்க்ஸ் பேலன்ஸ் இருக்குது. அது கூட கம்மி தான். ஸோ ஒரு 3லேருந்து 5 கிலோமீட்டர் வரைக்கும் வச்சுக்கோங்க மனசுக்குள்ளே. அது மட்டும் தான் பேலன்ஸு. அதையும் இப்போ ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. இப்போ சூரக்குடியில் ஆரம்பித்து ஒர்க்ஸு இப்போ மண்ணு கொட்டி வேலை நடந்துகிட்ருக்கு. நேற்றுக்கு மழை பெஞ்சனால தண்ணி நிற்கிறதுனால இன்றைக்கி வேலை எதுவும் நடக்கலை. ஸோ இதுதான் ஓவராலாக விஷயம். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.